தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழோர சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடரின் 48வது நாள். நீங்கள் காண்பித்து வருகிற அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. அதை அவ்வப்போது Subscribe செய்து கொண்டு வருவதற்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் கலைஞர் மீது கொண்ட அன்பினாலும் கௌரவத்தினாலும் அந்த மதிப்பினாலும் அவருக்கு கொண்டிருக்கிற பற்றுதலினாலும் பாசத்தினாலும் நாம் எல்லாரும் அந்த அணியிலே இருக்கக்கூடிய அளவிலே Subscribe செய்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அருமை பெரியவர்களே, நான் இன்றைக்கு அதே பம்பாயிலே தான் நாம் இருக்கிறோம். தேர்தல் நிதிக்காக 1966 பம்பாயிலே நவம்பர் மாதம் என்று கருதுகிறேன் சுற்றுப்பயணம் வந்திருந்தார்கள். தேர்தலுக்கு 1-2 மாதங்களுக்கு முன்பு. எவ்வளவு தருவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். பொற்கோவும் நிதியை எண்ணி வசூலை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி 12,000 ரூபாய் அப்பொழுது கிடைத்தது என்றெல்லாம் சொன்னோம். அப்படி தொடர்ந்து சில தமிழர் வாழும் பகுதிகளெல்லாம் அவர்கள் தேர்தல் நிதி பிரச்சாரம் செய்து வந்து கிடைத்த தேர்தல் நிதியை சேகரித்துக் கொண்டு அவர்கள் இருந்த நேரத்திலே பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே அவர்களுக்கு அழைப்பு வந்தது. இலக்கிய கூட்டத்திலே பேச வேண்டும் வாருங்கள் என்று அவர்கள் அழைத்திருந்தார்கள். அதே ஒரு நாள் பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே ஒரு மாலை நேரத்தில் இலக்கிய கூட்டம் குரல் நெறி என்ற தலைப்பிலே கலைஞர் பேசுவார் என்று விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தது. நாங்களெல்லாம் செல்லும் என்றால் கலைஞரை அந்த அவர் தங்கியிருந்த அந்த நாட்கள் முழுவதும் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் சென்று உரை கேட்டுக்கொண்டு இருக்கிற நேரம். ஆகவே தமிழ்ச்சங்கத்திலும் கேட்டோம். பம்பாய் தமிழ்ச்சங்கம் என்பது மாதுகாவில் உள்ள பெரிய மனிதர்கள், வேட்டுக்குடி மனிதர்கள் என்று சொல்வார்களே, ஆனால் மிகுந்த தமிழ் ஆர்வலர். மிகவும் அதை தமிழகத்திலிருந்து வருகிற எந்த இலக்கிய கர்த்தாக்கள் என்றாலும் அரசியல்வாதி என்றாலும் அவர்களை அழைத்து கௌரவித்து அவர்களுடைய உரையை கேட்டு மகிழக்கூடிய ஒரு அருமையான ஒரு சங்கம் அது.
இங்கிருந்து யார் வந்தாலும் அவர்களை உபசரிப்பது அவருடைய வழக்கம். நான் இருந்த அந்த காலங்களிலெல்லாம் இங்கிருந்து வந்த தலைவர்கள் அத்தனை பேருடைய உரைகளை நான் அங்கே அவர்களுக்கு வரவேற்பு கூட்டம் என்று நடத்துவார்கள். அந்த அடிப்படையில் அன்றைக்கு கலைஞருக்கு வரவேற்பு. அதிலே தான் அவர் குறள் நெறி என்ற தலைப்பிலே பேசுங்கள் என்றார். அதே நான் அசுக்காக கலைஞர் சொல்லுவார், நான் வேறு எங்கும் சென்றுவிடக்கூடாது என்று குறள் நெறி என்று ஒரு தலைப்பையும் எனக்கு கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னார். அப்பொழுது அவர் பம்பாய் தமிழ்ச்சங்கத்துக்கும் தனக்கு இருந்த தொடர்பை அவர்கள் தெரிவித்தார்கள். என்னவென்றால், நான் தஞ்சையிலே இருக்கின்ற பொழுது என்னுடைய சொந்த ஊரிலே இருந்த காலங்களிலே அங்கே ஒரு அச்சகம் உண்டு, கருணாநிதி அச்சகம் என்று பெயர் அதற்கும் கூட. அதிலே நம்முடைய பெயர் போல இருக்கிறது என்று விளையாட்டாக அங்கே இருந்து சில சமயம் அங்கே பணிகளை செய்வது உண்டு. அப்படி பார்க்கிற பொழுது பம்பாய் தமிழ்ச் சங்கத்தில் உள்ள சங்க செய்திகள் என்ற நூலை நீங்கள் மாதந்தோறும் அனுப்புகிற இந்த நூலை நான் பிழை திருத்தி பணி கொடுப்பேன். ஒரு கௌரவமாக பொழுதுபோக்காக அதை செய்து கொடுப்பது உண்டு. எனக்கு அந்த அளவிலே உங்கள் பம்பாய் தமிழ்ச்சங்கத்துக்கு எனக்கும் அந்த ஆண்டுகளிலிருந்தே நமக்கு தொடர்பு பழக்கம் என்று தன்னுடைய உரிமையை, தன்னுடைய உறவு முறையை தெரிவித்துக் கொண்டார். அந்த அடிப்படையிலே அவர் குறள் நெறி என்ற இலக்கிய தலைப்பிலே பேசினார். அவர் எடுத்துக்கொண்ட குறளிலே அவர்கள் சொல்லுகிற பொழுது எளிய பாவலனும் எளிதாக புரிந்து கொள்கிற விதத்தில் அதை ஒரு உருவகப்படுத்தி காட்சிப்படுத்தி அவர் விளக்குகிறது அருமையாக இருந்தது. அதை கேட்கின்ற பொழுது இப்பொழுது அமைதியினும் ஆற்றல் இனிதே தம் மக்கள் சிறுகை தொழாவிய கூழ் என்ற ஒரு குறள். அதை அவர் சொல்லுகின்ற பொழுது தான் ஒரு கிராமத்தில் அதிலே குடியானவன் தன்னுடைய உணவு அருந்துவதற்காக கும்பாவிலே கூழ் ஊற்றி அதை குடிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அவருடைய மதிய உணவு அது. ஆனாலும் மனதிலே ஒரு சலிப்பு, எந்த நாளும் இதே கூழ்தானா என்று. அது மாத்திரமல்ல, அதற்கு கூட்டு கூட சரியாக இல்லை, சரியாக உப்பு உரைப்பு என்பது இல்லை, இதைத்தான் இன்றைக்கு குடிக்க வேண்டுமா என்ற ஒரு சலிப்போடு இருக்கிற நேரத்தில் திடீரென்று அவன் கூவுகிறான், ஆ, இது அமிர்தம், தேவாமிர்தம் என்று சொல்கிறான். அமிர்தம் என்றால் புராணத்திலே வருகின்ற அந்த அமிர்தத்தை கூறுகிறான் என்றால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வள்ளுவர் இங்கே சொல்கிற அமிர்தம் வேறு. இங்கே அந்த குடிசையிலே திடீரென்று ஏன் அந்த கூழ் கும்பாவிலே வைக்கப்பட்டிருந்த கூழ் எப்படி அமுதமானது அமிர்தமானது என்றால், அவருடைய குழந்தை குறுகுறு நடந்து இட்டும் தொட்டும் கவ்வியும் தொடர்ந்தும் என்று வருகின்ற அந்த குழந்தை வந்து அவனுடைய கூழ் இருக்கிற கும்பாவை கையிட்டு அழாவுகிறது, துழாவுகிறது. அந்த கைப்பட்ட கூழ் அல்லவா, தன்னுடைய அருமை குழந்தை கைப்பட்ட கூழ். ஆகவேதான் அது திடீரென்று அமுதமாக அவனுக்கு தோன்றுகிறது. எந்த கூழ் உப்பு உரைப்பில்லையே என்று சலிப்பை கொடுத்ததோ அது அவனுக்கு அமுதமாக தோன்றியது. அந்த அளவில். ஏனென்றால் ஒரு குடியானவனுக்கு அமிர்தம் என்பது என்ன என்றால், வள்ளுவர் இன்னொரு இடத்திலே சொல்கிறார், வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழம் என்று உணரப்பாற்று என்று வருகிற அந்த குறளை நினைவூட்டுகிறார். ஆகவே ஒரு குடியானவனுக்கு அமிர்தம் என்று தோன்றுவது அவனுக்கு தேவையான மழை நீர். அந்த மழை நீர் கிடைக்கிறது. அந்த மழை நீர் ஒரு விவசாயத்திற்கு தேவைப்படுகின்ற பொழுது எப்படி கிடைக்கிறதோ அதே போல் இன்றைக்கு என் குழந்தை சரியான ஒரு உணவாக துவந்தால் அந்த உணவு கூட அமிர்தம் போல தோன்றுகிற அளவிலே கையிட்டு துழாவியது. அதைத்தான் சிறுகை துழாவிய கூழ் என்று வள்ளுவர் அதை அருமையாக குறிப்பிடுகின்றார் என்பதை அவர் விளக்கி இந்த குறள்நெறியிலே அவர் அந்த உரையிலே ஒரு பகுதியாக அதை எடுத்துச் சொன்னதை கேட்ட நிறைவு இன்றைக்கு வருகிறது. இதுபோல் ஏராளமான குறளை அவருடைய குறட்பாக்களை எடுத்து சொன்னார். அன்றைய கூட்டம், தமிழ்ச்சங்கத்தில் நிறைந்த கூட்டம் ரொம்ப மிக மன நிறைவோடு அதை கேட்டு ரசித்தது என்பதை நினைத்து பார்க்கிறேன். நல்லது நேயர்களே, பெரியோர்களே, நாளை சந்திப்போமா?
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.